கிரேக்க மன்னனும் மருத்துவர் தூபானும் கதை. பாரசீகத்தில் உள்ள சோமான் நாட்டில் ஒரு கிரேக்க மன்னர் வசித்து வந்தார். இந்த மன்னர் ஒரு தொழுநோயாளியாக இருந்தார். அவருடைய மருத்துவர்கள் அனைவரும் அவரை குணப்படுத்த முடியாமல் போயிருந்தனர்.
அப்போது ஒரு மிகவும் புத்திசாலித்தனமான மருத்துவர் அவருடைய அரசவைக்கு வந்தார். அவர் எல்லா மொழிகளிலும் மிகவும் கற்றுத் தேர்ந்தவர், மூலிகைகள் மற்றும் மருந்துகளைப் பற்றி நிறைய அறிந்தவர்.
மன்னரின் நோய் பற்றி அவருக்கு தெரிவிக்கப்பட்டவுடன் அவர் தனது சிறந்த அங்கியை அணிந்து மன்னர் முன் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டார். அரசே, என்று அவர் கூறினார், எந்த மருத்துவரினாலும் தங்கள் மாட்சிமையை குணப்படுத்த முடியவில்லை என்பதை நான் அறிவேன். ஆனால் நீங்கள் எனது அறிவுறுத்தல்களை பின்பற்றினால் எந்த மருந்துகளோ வெளிப்பூச்சிகளோ இல்லாமல் உங்களை குணப்படுத்துவதாக நான் உறுதியளிக்கிறேன். மன்னர் இந்த யோசனையைக் கேட்டார். இதைச் செய்ய நீங்கள் புத்திசாலித்தனமானவர் என்றால், அவர் கூறினார், உங்களுக்கும் உங்கள் சந்ததியினருக்கும் என்றென்றும் செல்வத்தை அளிப்பதாக நான் உறுதியளிக்கிறேன்.
அந்த மருத்துவர் தன் வீட்டிற்குச் சென்று ஒரு போலோ மட்டையை உருவாக்கினார். அதன் கைப்பிடியை உள்ளே துளையிட்டு அதில்தான் பயன்படுத்த விரும்பிய மருந்தை வைத்தார். பின்னர் அவர் ஒரு பந்தையும் உருவாக்கினார். இவற்றைக் கொண்டு மறுநாள் மன்னரிடம் சென்றார்.
மன்னரை போலோ விளையாட வேண்டும் என்று அவர் கூறினார். அதன்படி மன்னர் தன் குதிரையின் மீது ஏறி தான் விளையாடும் இடத்திற்குச் சென்றார். அங்கு மருத்துவர் தான் செய்த மட்டையுடன் அவரிடம் வந்து, இதைக் கொள்ளுங்கள் அரசே, உங்கள் கையும் முழு உடலும் சூடேறும் வரை பந்தை அடியுங்கள். மட்டையின் கைப்பிடியில் உள்ள மருந்து உங்கள் கையால் சூடேறும் போது அது உங்கள் உடல் முழுவதும் ஊடுருவிச் செல்லும். பிறகு நீங்கள் உங்கள் அரண்மனைக்கு திரும்பி குளித்து உறங்கச் செல்ல வேண்டும். நீங்கள் நாளை காலையில் எழுந்ததும் குணமடைந்திருப்பீர்கள் என்று கூறினார்.
மன்னர் மட்டையை எடுத்து தான் எறிந்த பந்தை நோக்கி தன் குதிரையை தூண்டினார். அவர் அதை அடித்தார். பின்னர் அவருடன் விளையாடிக் கொண்டிருந்த அரசவை உறுப்பினர்களால் அது திருப்பி அடிக்கப்பட்டது. அவருக்கு மிகவும் சூடாக உணர்ந்தபோது அவர் விளையாடுவதை நிறுத்தினார். மேலும் அரண்மனைக்கு திரும்பிச் சென்றார். குளியலறைக்குள் சென்று மருத்துவர் கூறிய அனைத்தையும் செய்தார். அடுத்த நாள் அவர் எழுந்தபோது அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சியும் ஆச்சரியமும் தரும் வகையில் தான் முழுமையாக குணமடைந்ததைக் கண்டார்.
அவர் தனது அரசவை அறைக்குள் நுழைந்தபோது, அந்த அற்புதமான குணம் ஏற்பட்டதா என்று பார்க்க ஆவலுடன் இருந்த அவருடைய அரசவை உறுப்பினர்கள் அனைவரும் மகிழ்ச்சியில் மூழ்கினர்.
மருத்துவர் டூபான் மண்டபத்திற்குள் நுழைந்து தரையில் குனிந்து வணங்கினார். மன்னர் அவரைக் கண்டு, அவரை அழைத்து, தன்னருகில் அமரச் செய்து, அவருக்கு அனைத்து மரியாதைகளையும் காட்டினார். அன்று மாலை அவருக்கு நீண்டதும் வளமானதும் ஆன ஒரு அரச ஆடையை வழங்கினார். மேலும் அவருக்கு இரண்டாயிரம் சீக்குவின்கள் பரிசளித்தார். அடுத்த நாள் அவர் தொடர்ந்து அவருக்கு சலுகைகளை வழங்கினார். இப்போது மன்னருக்கு ஒரு பிரதம மந்திரி இருந்தார். அவர் பேராசைக்காரர், பொறாமைக்காரர் மற்றும் ஒரு மிகவும் கெட்ட மனிதர். அவர் மருத்துவர் மீது மிகுந்த பொறாமை கொண்டார். மேலும் அவருடைய அழிவைக் கொண்டுவர முடிவு செய்தார். இதைச் செய்ய அவர் மன்னருடன் தனிமையில் பேச அனுமதி கேட்டார். ஒரு மிக முக்கியமான தகவலைத் தெரிவிக்க வேண்டியுள்ளதாகக் கூறினார்.
அது என்ன என்று மன்னர் கேட்டார். அரசே, என்று பிரதம மந்திரி பதிலளித்தார், விசுவாசம் நிரூபிக்கப்படாத ஒரு மனிதரை நம்புவது ஒரு மன்னருக்கு மிகவும் ஆபத்தானது. இந்த மருத்துவர் உங்களை கொல்ல வந்த ஒரு துரோகி அல்ல என்று உங்களுக்குத் தெரியாது. இந்த மனிதன் மிகவும் விசுவாசமான மற்றும் நல்ல மனிதன் என்று நான் உறுதியாக இருக்கிறேன் என்று மன்னர் கூறினார்.
அவர் என் உயிரைப் பறிக்க விரும்பியிருந்தால் ஏன் என்னை குணப்படுத்தினார்? அவருக்கு எதிராக பேசுவதை நிறுத்துங்கள். எனக்குத் தெரிகிறது, நீங்கள் அவர் மீது பொறாமைப்படுகிறீர்கள். ஆனால் அவரை எனக்கு எதிராக திருப்ப முடியும் என்று நினைக்க வேண்டாம். இளவரசன் தன் மகனைக் கொல்லாமல் தடுக்க கிங் சிந்துபாத்திடம் அவருடைய மந்திரி சொன்னதை நான் நன்கு நினைவில் கொள்கிறேன்.
கிரேக்க மன்னர் சொன்னது மந்திரியின் ஆர்வத்தை தூண்டியது. மேலும் அவர் அவரிடம், அரசே, மந்திரி கிங் சிந்துபாத்திடம் என்ன சொன்னார் என்று எனக்குச் சொல்லும்படி உங்கள் மாட்சிமையை நான் கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறினார். இந்த மந்திரி, அவர் பதிலளித்தார், மாமியார் சொல்லும் அனைத்தையும் ஒருவர் நம்பக்கூடாது என்று கிங் சிந்துபாத்திடம் கூறினார். மேலும் அவருக்கு இந்த கதையைச் சொன்னார்.
கிரேக்க மன்னர் சொன்னது மந்திரியின் ஆர்வத்தை தூண்டிய கதை, கணவனும் கிளியும் கதை. மேலும் கதையை கேட்க எங்கள் சேனலை பின்தொடரவும், லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும்.